ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ. இன்றைக்கி சோயா பீன்ஸ் பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான என்னென்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம், சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை எடுத்து அரிஞ்சிக்கலாம். சின்ன சின்னதாக அரிஞ்சிக்கலாம்.
ம் போதும்.
வெங்காயம் அரிஞ்சோம், அதை உள்ளே போட்டு வச்சு நல்லா வணக்கிக்கலாம். அப்புறம் அதோடு பார்த்திங்கன்னா எண்ணெய், அப்புறம் நெய், ஏலக்காய் 2 போட்டிருக்கேன். போட்டு நல்லா வணக்கிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய சமையல் சோயாபீன்ஸ் சாப்பாடுங்கிற மாதிரி புது டிஷ்ஷு நான் செய்கிறேன். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து வெங்காயம் வணங்கிட்டுருக்கு, நல்லா வணங்கிட்டுருக்கு. நல்லா வணங்கட்டும். வணங்கிட்டு தக்காளி போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் நல்லா வணங்கணும். ஓகேங்களா? நல்லா வணங்கிடுச்சு. தக்காளி நல்லா வணங்கிக்கலாம். வெங்காயம் வணங்கிடுச்சு. அடுத்து தக்காளி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இது வீட்டில் நம்ம வீட்டிலேயே தயாரித்த கரம் மசாலா தூள் இதெல்லாம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வணக்கிக்கலாம். ஸ்மெல்லு இந்த நான் வீட்டில் அரைச்ச ஸ்மெல், அந்த கரம் மசாலா தூள் போட்டோம்ல, அதோடய ஃப்ளேவர் நல்லா வந்திருக்குங்க. தக்காளி வெங்காயம் போட்டு நெய் ஊற்றி கரம் மசாலா அப்புறம் ஏலக்காய் 2 போட்டு நல்லா அதுக்குள்ளேயே ஸ்மெல்லு சூப்பராக வருது. எப்படி வருதுன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஒரு ஸ்பூனு நம்ம வீட்டிலேயே அரைச்ச ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம வீட்டிலேயே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சோம், அதை மட்டும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கிக்கலாம்.
நல்லா நல்லா வணக்கிக்கணும். ஓகேங்களா? சமையல் தெரியாதவங்க, அப்புறம் சமையலை பற்றி ஒன்றும் தெரியாதவங்களாம் இந்த வீடியோ பார்த்து கற்றுக்கோங்க. ஏன்னா நல்லா வரும் சமையலை, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து என்ன பார்த்து ஆட் பண்ண வந்து உப்பு போட்டுக்கலாம்.
இங்கே போதும்.
தேவையான அளவு ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். ஒரு ஸ்பூன்.
அது போட்டு தள்ளின உடனே மிளகாத்தூள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உப்பு போட்டாச்சு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 3/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். வீட்லேயே அரைச்ச வந்து பொடி வந்து ஆட் பண்ணிக்கிறோம். அது என்ன பொடின்னு வந்து நான் உங்களுக்கு முடியும் போது உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வீடியோ முடியும் போது உங்களுக்கு கடைசியில் சொல்கிறேன். இப்போ வந்து பொடி போட்டுக்கலாம். அது வந்து 1/4 ஸ்பூன் தான் போட போகிறோம். இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா நான் என்னென்ன போட்டிருக்கேன் தெரியுங்கன்னா, சோயா பீன்ஸ் ஊற வச்சது போட்டிருந்தேன். ஊற வச்சு இப்போ போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அரை ஸ்பூன் வந்து எலுமிச்சை சாறு போட்டிருக்கேன். இதை போட்டு நல்லா வணக்கிக்கலாம். அடுத்து என்னென்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், சோயா பீன்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை சாறு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நீங்களும் இதை ஆட் பண்ணிக்கணும். நான் 2 செம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். நல்லா வந்து கொதிச்சிட்டு அப்புறம் நம்ம அரிசி எடுத்து ஊற வச்ச அரிசி போட்டு நல்லா பண்ணிக்கலாம். பாருங்கள், ஊற வச்ச அரிசி எடுத்து உள்ளே போட்டுக்கலாம். நல்லா அரிசி போட்டாச்சு, நல்லா கொதியுது. இப்போ வந்து நம்ம மூடி வச்சுக்கலாம்.
அப்புறம் என்ன
பார்த்தீங்களா, அடக்கம் பண்ணிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சமையல் ரெடி ஆயிடுச்சு. நீ சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணு. ஃப்ரெண்ட்ஸ், சமையல் ரெடி ஆயிடுச்சு. நீ வாங்க சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன் நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு. ஃப்ரெண்ட்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இன்னைக்கு வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சோயா பீன்ஸ் போட்ட மீல் மேக்கர் சாப்பாடு நானே செஞ்சது. எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. லைட்டாக மட்டும் உப்பு மட்டும் எச்சா இருக்குது. மித்தபடி எல்லாமே பர்ஃபெக்டாக டேஸ்ட்டாக இருக்குது. சமையல் சூப்பர்.
சமைச்ச இந்த கைக்கு என்ன போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாங்க, நானே சமைச்சதுனால என்ன சொல்கிறான் அவன் கேட்குறான்.
சமைச்ச இந்த கைக்கு என்ன போடலான்னு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சு நான் செஞ்ச சமையல் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.
என் ஹஸ்பண்ட் எனக்காக அன்பு, பாசம், லவ் எல்லாத்தையும் சேர்த்தி போட்டு சமைச்சிருக்கா அப்படி அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
ஆமாம், ம்.
எங்கள் வீட்டுக்கார் செஞ்சு கொடுத்ததுல ரொம்ப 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 சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கு.
ம்.
நல்லா சூடாக இந்த டைமில் சாப்பிட்றதுக்கு அடிபொலியாக இருக்குது.
ம், ஆமாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.